ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று நம்முடைய சிந்தனை வேற்றாகி விண்ணாகி என்ற திருத்தாண்டவ பாடல். எல்லா வல்ல சிவபெருமானுடைய கைலாய மலையில நாவுக்கரச பெருமான் அருளி செய்த அற்புதமான திருத்தாண்டகம். ஐந்தாவது திருமுறையை குறுந்தொகை என்று அதை சொல்வாங்க. நாலாம் திருமுறை தேவாரம் என்பார்கள். ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். அந்த திருத்தாண்டகத்தில் அமைந்த அற்புதமான பாடல் தான் இன்றைய நம்முடைய சிந்தனை. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. வேற்றாகி விண்ணாகினா இறைவன் கோள்களாகவும் கோளுக்கு அப்பால் அண்ட வெளியில அந்த வெற்றிடம், ஸ்பேஸ்ன்னு சொல்லுதாமே, அந்த வெற்றிடத்துல ஒன்றும் இல்லாத ஒரு நிலை. சிதம்பர ரகசியம்னா என்னன்னா வெறும் வெற்றிடம்னு பொருள். அந்த வெற்றிடத்துல அவன்தான் இருக்கான், அவன்தான் விண்ணிலும் இருக்கான், கோளிலும் இருக்கான், கோளாகவும் இருக்கான், கோளை இயக்கி கொண்டும் இருக்கான். அப்படிப்பட்ட இறைவனுடைய திருவடியை வணங்குகிறேன்னு. அப்போ நம்ம கிரகங்கள் பெயர்ச்சியாக நம்ம பயப்படணுமா? வேண்டாம். ஏன்னா இறைவன் தான் அதை இருந்து இயக்குகிறான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா சனி பெயர்ச்சி வருதுன்னா பயப்படுதோம். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னார். நாளும் கோளும் நம்பும் அடியார்களுக்கு நல்லனவே செய்யும் என்று கூறினார்கள். அப்ப இறைவன் அதற்குள்ளாக இருந்து அவனே செலுத்துகிறான் என்ற ஒரு உயர்ந்த எண்ணம் நமக்கு வரும்னா இந்த கோள்கள் பெயர்ச்சி ஆகும்போது நம்ம என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம். காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த ஒரு கோள் தான் பூமி. சின்ன வயசுலயே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புல என்னன்னு, இந்த பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறதுன்னு. அப்ப அப்படியே சுற்றி வரக்கூடிய காலத்துல இரவும் வருது பகலும் வருது. இரவு வரப்போதாமே, 7 மணி ஆனா ரொம்ப கும்முன்னு இருட்டா இருக்குமாமே அப்படின்னு நம்ம பயப்படுறோமா? இல்ல. ஏன்னா அது சுற்றிட்டு வரும்போது இரவும் பகலும் வருவது போல ராகு கேதும் பெயர்ச்சி ஆகுது, சனியும் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் நம்மளே வருமானால் நமக்கு இந்த பயமெல்லாம் என்ன செய்யாது, இருக்காது. ஏன்னா இறைவன் தான் கிரகங்களுக்கு உள்ளே இருப்பவனும் அவனே, இந்த கிரகங்களை செலுத்துபவனும் அவனே என்பதை நம்ம உணரணும். அதனால்தான் சொன்னார், நமக்கு பாடுகின்ற பொழுது அருமையாக சொன்னார், தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். தான் ஒரு கோளும் நாளும் அவனே ஒரு கோளாகவும் அந்த நட்சத்திரமாகவும் இருந்து அருள்பாலிக்கிறான்.
அடுத்து சொல்கிறார், ஏன் அவன் நமக்கு அருள்பாலிக்கிறான்? மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி. நான் மீளாத அளவுல, உன்னை விட்டு நீங்காத அளவுல, இமைப்பொழுதும் என்னெஞ்சல் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொன்னாரு. அதுபோல இருக்கிறான். அதனால் இந்த கோளும் நாளுன்னா எனக்கு பயமே இல்லை. நான் அவனை முழுமையாக தெரிந்து கொண்டேன். இறைவன் எனக்குள்ளாக இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டேன். அவனே இந்த வேற்றாகி விண்ணாகி உள்ளான் என்பதை அறிந்து கொண்டேன். அப்படிப்பட்ட இறைவனுடைய திருவடியை வணங்குகிறேன். அடுத்து சொன்னார், ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றினார். ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றினா இறைவன் இன்ப ஊற்றாக நமக்குள்ளே இருக்கிறான். இன்ப ஊற்றா இறைவன் இருக்கும்போது நமக்கு என்னங்க கஷ்டம் வரும்? ஏதாவது கஷ்டம் நமக்கு வருதுன்னா நம்முடைய வினையின் காரணமாக வரும். அந்த வினையின் காரணமாக நாம் அனுபவிக்கிறோம் என்ற அந்த எண்ணத்தை நாம் கொண்டோமே ஆனால் உயர்வான ஒரு நிலையை அடையலாம். அவன் இன்ப ஊற்றாக நம்முடைய உள்ளத்திலே இருக்கான். அப்ப அந்த அருளை நம்ம எப்படி பெற முடியும்னா, ஒரு ஆறு, அந்த ஆறுல நிறைய நீர் இருந்தா நம்ம கொண்டு போகக்கூடிய பாத்திரத்தின் அளவு நீர் கிடைப்பது போல உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை மனமுருகி வணங்கினால் இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான், அவன் நமக்கு உறவாக இருக்கிறான், நமக்கு நன்மையாக இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் வழிபடுவோமே ஆனால் அவன் நமக்கு நல்லதையே செய்வான். அப்படிப்பட்ட இன்ப ஊற்றாக இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறேன். அவன் இன்ப ஊற்றாய் இருக்கிறது என்பது எப்படி தெரியும்னா, அவனுடைய நம்முடைய அறிவில ஒரு தெளிவு வருகின்ற பொழுது. அதனால்தான் நம்ம இதற்கு முன்னால் ஒரு பாடல கூட பார்த்தோம், அறிவின் தெளிவே ஞானம். அந்த அறிவுல தெளிவு வரும்போது இன்ப ஊற்று தானா வரும். இல்லைன்னா நானும் தான் கோயிலுக்கு போனேன், நானும் தான் சிவபெருமான வழிபாடு செய்கிறேன், சிவபெருமான் துன்பத்தையே கொடுப்பாராமே, அவரை போய் வழிபட்டவங்களுக்கு கஷ்டம்லாம் வருதான், இனிமே சிவன் கோயிலுக்கே போகாதீங்க அப்படின்லாம் தான் சொல்லி தருவாங்க. அப்ப நம்ம இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான், அவன் இன்ப ஊற்றாக உறைந்துள்ளான் என்பதை உணர்ந்தால் நம்ம ஒரு உயர்வான நிலையை அடையலாம். அதனால் சொன்னார், இன்ப ஊற்றாகி உறைந்து இருக்கக்கூடிய இறைவனே உன்னை நான் போற்றுகிறேன். அடுத்து சொன்னார், ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஓவாத சத்தம்னா நமக்கு இடைவிடாது அவன் ஒலித்து கொண்டே இருக்கிறான். இதைத்தான் திருமந்திரம் அசபா மந்திரம். ஆ ஆ, அந்த ஓம் அது விடாமல் ஒலித்து கொண்டே இருக்கு. அப்ப அந்த ஓவாத சத்தத்தில் ஒளியாக உள்ளான், அது வரி வடிவமாக சொன்னார்கள். அப்படி இறைவன் நமக்குள்ளே அந்த ஓங்கார சத்தமாக இருந்து கொண்டே இருக்கிறான். அத அஜபா நடனம்னர். அவர் இறைவன் நமக்குள்ளேயே நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறான். அவன் அங்க ஆடலைன்னா இங்க நம்ம என்ன செய்ய முடியாது, ஆட முடியாது. அப்ப இறைவன் நமக்குள்ளாக இருந்து இன்ப ஊற்றாகவும் இருந்து அஜபா மந்திரம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இறைவன் அந்த சங்கினுடைய ஒலியை பார்த்தீங்கன்னா ஓங்கார ஒலி கிடைக்கும். நம்ம நிறைய பேர் அதனால என்ன செய்யும், சங்காபிஷேகம் பண்றோம்னு பண்ணுதோம். இப்படி சங்காபிஷேகத்தை நம்ம பண்ணவனால சங்காபிஷேகம் பண்ணினவனுக்கும் ஒரு பலனும் இல்லை, அது யாரு ஊத்துனாங்களோ அவங்களுக்கும் பலன் இல்லை, சங்குக்கு தான் பலம். ஏன்னா சங்கு தான் ஓம் என்ற ஒலியை உச்சரித்து கொண்டே இருக்கு. அப்ப நம்ம இறைவனுடைய இன்ப ஊற்றாகிய இறைவனை உணர வேண்டுமானால் நம்ம என்ன செய்யணும்? அந்த ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படியே அந்த 108 முறை நமக்குள்ளாகவே அந்த ஓங்காரத்தை எழுப்பி நமச்சிவாய மந்திரத்தை நம்ம சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த இன்ப ஊற்றாக இறைவன் இருப்பதை நாம் உணரலாம். ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றினர். ஆற்றாகின சக்தியாக ஆற்றல். அதனாலதான் சொன்னாங்க, சிவமில்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னு. நமக்கு அந்த ஆற்றல் அவன் கொடுக்கறான். அந்த ஆற்றல் இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம்? சிவமேன்னு இருக்கணும். அப்ப சிவமேனா அசையாமல் இருப்பு. அந்த இருப்பு நிலையில இருக்கக்கூடிய நம்மை இயக்க நிலைக்கு கொண்டு வருபவன் அவன். எனவே அவன் சிவசக்தி சொரூபமாக உள்ளான். அவன் எங்கே இருக்கிறான்? ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. ஆரங்கம்னா இந்த ஜோதிடம் ஜாதகம் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் அவன் தான் இருக்கான். நமக்கு சாதகமா இறைவன் இருக்கானா அப்படின்னு நம்ம பாக்குறதுதான் ஜாதகம். ஜோதிடன் என்னன்னா ஜோதி வடிவானவன் இறைவன். அந்த ஜோதி வடிவான இறைவன் எந்தெந்த இடத்துல அமர்ந்து கிரகங்கள் இருக்குங்கிறத பாக்குறது ஜோதிடம். இப்படி ஆரங்கமா அவன் இருக்கிறான். ரிக்கு யஜு சாமம் அதர்வணம் என்ற 4 வேதமாக இருக்கிறான். அப்ப அதனால்தான் சொன்னார் ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. அடுத்து என்ன சொல்கிறார்? காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றினர். அப்ப நம்ம விடக்கூடிய காற்று, நம்ம உள்ள இருக்கக்கூடிய காற்றுல அவன் கலந்து இருக்கானே, அப்ப அவன் எங்கேயாவது நம்மளை பிரிஞ்சு இருக்கான்? நமக்குள்ளேயே முழுமையாக இருக்கக்கூடிய இறைவனை விட்டு நம்ம எங்க போக முடியும்? காற்றுல கலந்து இருக்கிறான், எல்லா பக்கமும் நிறைந்து இருக்கிறான். ஆனால் நமக்கு ஒரு இடத்தை குறிப்பிடுவதற்காக ஒரு சிவலிங்கத்தை, அந்த உருவத்தை பார்க்கும்போது இறைவனுடைய நினைப்பு நமக்கு வருது. அதுபோல அவர் சொல்கிறார், காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றினர். அப்படி இருக்கக்கூடிய இறைவன் கைலை மலையில் இருக்கிறானர். கைலை மலைன்னு நம்ம சொல்லும் போது இறைவனை பற்றிய ஒரு உணர்வு, அந்த எண்ணம் அது நமக்கு வர வேண்டும் என்பதற்காக ஒரு இடத்தை கொடுத்தார். ஆனால் அவன் அங்கேவா இருக்கிறான்? இல்லை, எல்லா இடங்களிலும் நீக்கமர அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்திருக்கிறான்.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார் பாருங்க. அப்படிப்பட்ட இறைவன் எப்படியெல்லாம் இருக்கிறார் என்பதை கொடுத்து அவனுடைய திருவடியை வணங்குகிறேன் வணங்குகிறேன் என்று அந்த போற்றி திருத்தாண்டகத்தில் அருமையாக இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். அந்த பாடலை தான் இன்றைய சிந்தனையாக கொடுத்துள்ளார்கள். நாம் அனைவரும் அந்த பாடலை ஒரு தடவை பாடுற அதை கேட்டு அதுபோல நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை பயிற்சி பண்ணுவோம். அதன் பிறகு தனித்தனியாக நம்ம பாடி அனுப்புவோம். எல்லா வல்ல இறையருளும் குருவருளும் துணையாக இருக்க வேண்டும் என வாழ்த்தி பாடலை பாடுகிறேன். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் மானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.